வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அன்றைய தினம் நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஓர் முக்கிய செய்தி, இந்த பஞ்சாங்க பதிவின் இன்றைய தினம் கிருத்திகை விரதம். அதாவது இன்றைக்கி எல்லாருமே கிருத்திகை நட்சத்திரம், அந்த கிருத்திகை விரதம் இருக்க வேண்டும். ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு விரதம் இருந்து காலையிலேயே தங்களது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய கோவிலுக்கு சென்று தங்களது குடும்பத்தின் பெயரிலே அர்ச்சனை செய்துவிட்டு இன்றைய நாள் முழுவதும் தாங்கள் அனைவரும் விரதம் இருந்தீர்களேயானால் கண்டிப்பாக ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, எவ்வித ஐயமும் இல்லை. இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி நட்சத்திரம், அக்னி பகவானுடைய நட்சத்திரம். இந்த அக்னி பகவானோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால்தான் ஒவ்வொரு மாதமுமே பரணி கிருத்திகை. பரணிங்கிறது யம தர்மராஜன் அவனுடைய நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். இந்த அக்னி பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால நாமெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கார்த்தாலேருந்து நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னென்னா, அந்த காரியங்களானது தடை ஏற்படும், அவ்வளவுதான். அதுக்காகத்தான் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 6ஆம் நாள் 20/01/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் சனிக்கிழமையன்று அனைவரும் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் 6ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 20/1/2024. சூரிய உதயமானது காலை 6:40. அயனம் உத்தராயணே, ருத்து ஹேமந்த ருத்து. மாசமானது பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது தசம்யாம், தசமி திதி 40 நாழிகை 20 வினாடி. இரவு 10:48 வரை. அதன் பிறகு ஏகாதசியாம், ஏகாதசி திதி. சிரார்த்த திதியானது தசம்யாம், தசமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷே வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பெருமானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பௌஷ மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த நாளன்று இருக்கக்கூடிய என்ன திதி, அந்த திதியிலே அவர்களுக்கு நாம் இவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததியர்களுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக 100% பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருதோஷமானது கண்டிப்பாக வரும். இதுவும் உண்மை. இன்றைய வாசனமானது சிரவாசனை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்தியா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 58 நாழிகை 81 வினாடி. அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்ற காலை 6:12 வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது தை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மானிட பிறவிகள் அனைவரும் எனது அன்பு இதயங்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். தங்களது ஜென்ம நட்சத்திரத்திலே உங்களது பிறந்த நாளை கொண்டாடினீர்களேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு உங்களுக்கு சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ தங்களது பிறந்த நாளை கொண்டாடினீர்களேயானால் இதே 100 மடங்கு அசுப பலனானது கண்டிப்பாக வரும். இதுவும் உண்மை. யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் கிருத்திகை விரதம். இன்றைய கிருத்திகை விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே விரதம் இருந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியை பூஜை செய்ய வேண்டிய நாள். இன்றைய ராகு காலமானது காலை 9:40 முதல் 11:10 வரை. யமகண்டமானது பிற்பகல் 2:10 முதல் 3:40 வரை. குளிகை காலமானது காலை 6:40 முதல் 8:10 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:38 முதல் பிற்பகல் 12:32 வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:32 முதல் மாலை 6:26 வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:26 முதல் பின்னிரவு 12:20 வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:20 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6:12 வரை சந்திராட்டமம். சுபம் அஸ்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.